ஓகேவா?
என்ன அவசரம்?
ஓகேவா?
நல்லா பூவும் பறிச்சு விட்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பக்கத்தில் விநாயகர் வச்சுருக்காங்க.
ஆமாங்க.
அதனால் இந்த பூவெல்லாம் பறித்து கொண்டு போய் நம்ம புதுசாக வந்திருக்கிற விநாயகர் அப்பாவுக்கு வைக்கலாம்.
சரிங்க.
நிறைய பூ இருக்குங்க இன்றைக்கும்.
சுற்றி வரும்போது நிறைய பூ தாங்க பூக்கும்.
இந்த சுஜி வந்திருக்கு.
ரெட் ரோஸ்க்கா இன்னும் கொஞ்சம் மலரணுமா?
சுஜி
ம்.
கோயிலுக்கு போகிறக்கு வந்தா, சரி வா பூ பறிச்சுட்டு போயிடலான்னு கூப்பிட்டேன். குடு குடு குடுன்னு ஓடியாந்துட்டா. பூ பறிக்கிறதுக்குன்னா
பூவெல்லாம் ஓடுது.
பூ பறிக்கிறதுக்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா அப்படின்ட்டு ஓடியாந்துட்டா.
ம்.
அப்படி பறிச்சிட்ருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ பூ இருக்குது.
இந்த ரெட் ரோஸ் வேணாம், வரணும் மலரணுமா?
தெரியல, மலர்ந்துருக்கா பாரு.
மலர்ந்துருச்சு பாருங்க.
அப்படியே கொஞ்சம் காயும் இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம்.
மலர்ந்துருச்சுக்கா.
இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பிடிக்கலன்னா கட் பண்ணிட்டு ஓடியே ஓடிடுங்க.
அப்படியெல்லாம் விட மாட்டாங்க என்னோடய சப்ஸ்கிரைபரெல்லாம் நல்லவங்க.
ஓ ராமா.
ஐஸ் வைக்கிறேன்றா அவ.
இந்த செம்பருத்தி அழகா இருக்குக்கா.
இன்னைக்கு ஐஸ் வைக்கிறேங்கிறா. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் எல்லாம் வைக்கல.
ஐஸ் வாங்குங்க.
நீங்கள் எப்போவுமே நல்லவங்க தான், எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த புள்ள பார்த்தியா எப்படி சொல்லுது?
இல்லைங்க, என்னோட உயிர் தோழிங்க அது. அப்பப்போ காமெடி பண்ணுவேன்.
உயிர் எடுக்கிற தூளி.
ம்.
அப்படியே வா, கொஞ்சம் காய் இருக்குது.
இங்கே பாரு பூவு.
என்ன பூ? அந்த பூ வேண்டாம், வா, காய் கொஞ்சம் இருக்கு, அறுவடை பண்ணிக்கலாம்.
ஸ்வீட் லெமன்
அதெல்லாம் காய் இன்னும் விளையில. கத்திரிக்காய் செடியெல்லாம் வாடி போச்சு.
இல்லையா? கத்திரிக்காய்
ஒன்று ரெண்டு இருக்குது, ஏதோ பருப்பில் போட்டிருக்கு. அந்த பக்கம் கொத்தவரக்காய் இருக்குது பெரிய.
இது கொத்தவரங்காவா? இது பிஞ்சு கிடக்குதுக்கா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், முத்தந்து பறிமா.
முத்தந்தவா?
செடி பிடுங்கிற, அதை எடுக்கணும். இங்கே இங்கே வரு, இங்கே வரு.
ஆ.
இப்படி கீழே வளைச்சி பறி, பிடிச்சி மேலே இழுத்துன்னு செடி வந்துடும். அப்புறம் சுவாகா ஆயிரும்.
இல்லை தெரியாது, சொல்லி கொடுத்ததும் தெரியும். புதுசாக வரேன்ல.
கீழே இப்படி பிடிச்சி இப்படி கீழே வலிக்கணும்.
ஆ சரிங்க மேடம். ஓகேங்களா?
Okay Okay.
okay done. இது நாலு காய் என்ன பொரியல் பண்ணீங்க?
ஏ கம்முன்னு இரு, நீ அன்றைக்கே என் மானத்தை வாங்கிட்ட.
கட் பண்ணிட்டியா?
கட் பண்ணல, அப்படியே தான் போட்டேன். இந்த காய் வந்து 4 காயாக இருந்தாலுமே
4 பேத்துக்கு ஆளுக்கு ஒரு காய் சாப்பிட்டுப்பாங்க.
இல்லை, இதெல்லாம் இயற்கையான முறையில் விளையிற காய்மா. பருப்பில் போட்டு சாம்பார் வைக்கலாம், மிளகாட்டி குழம்பு வைக்கலாம்.
இந்த பூ மலர் பூ பறித்தாக்கா?
இரு வரேன். கீரை அன்னைக்கு பறித்து கொடுத்து இல்லை, செம்மையாக இருந்துச்சு கடைஞ்ச.
ஆ ஆ நான் பறிச்சேன்ல, அவ்வளோதான் செம்மையாக இருந்திருக்கும்.
ம்.
இது பறிக்கிட்டா?
டிராகன் எல்லாம் வந்துருமா?
வந்துடும்.
பாலினேஷன் பண்ணி விட்ருக்குறேன்.
நான் சொன்னால வருது. நீ மேனேஜ் பண்ணல, நான் சொன்னனால தான் வருது அது. நான் சொன்னேன் அன்னைக்கு.
சரி, இந்த பாரிஜாதெல்லாம் பறி.
இதெல்லாம் பறிக்கிட்டா?
பறி. அதெல்லாம் வேண்டாம்மா. நேற்று பூவெல்லாம் பறி.
இந்த அக்கா, இது பறிக்கிட்டாக்கா?
ஆ, அது பறி.
ஓகே. இன்னைக்கு விநாயகருக்கு நல்ல திருப்தியாக பூ போட்டு சுவாமி கும்பிட்டு என் ஃப்ரெண்டுக்கு ரத்தம் நல்லா ஊறணும் சாமின்னு வேண்டிக்கிட்டு வரலாம்.
ஆமாம், அவ்வளோதான். அந்த பக்கம்லாம் ஃபுல்லு மாவு பூச்சி விழுந்துருச்சு. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ கடிச்சிருக்கு.
கொத்து இதுக்கா அவருக்கா?
இங்கே பார்த்தீங்களா?
அவருக்கா முத்திக்கிச்சு.
இங்கே பாருங்கள்.
இங்கே வர அவருக்கா.
ஒரு நாளைக்கு மாடிக்கு வரலைன்னா என்ன வேலைத்தனம் நடக்குதுன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இது ஃபுல்லுமே கம்பிளி பூச்சி தான்.
இந்த அவருக்கா பறிக்கிட்டா வேணாம்.
பெருசாச்சுன்னா மாடி எல்லாமே பரவிடும்.
பறிச்சிட்டேன்.
பறிச்சிரு பறிச்சிரு, பருப்பில் போடுறதுக்கு வேணும்.
இதுங்க பாருங்களேன், பக்கம் நிறைய பூச்சி தரலாம். இதுக்கு இது போடு.
ஆமாம், அதுலேயும் ஃபுல்லாமே கம்பிளி பூச்சி விழுந்துருச்சு. இது அஸ்வினி பூச்சி விழுந்துருச்சு.
அஸ்வினி பூச்சி. இது பழசு, இது எலசு வேண்டாம், எலசு.
பார்த்துக்கலாம்.
இங்கே பாருங்க, நிறைய இருக்குது. இது என்ன பொரியல் பண்ணலாம் நாளைக்கு?
பொரியல்கள்லாம் ஆகாது. நான் பருப்பில் தான் போடுவேன். எல்லாம் கலந்து பருப்பில் போட்டு சூப்பராக இருக்குது. ஆமாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் அறுவடை முடிஞ்சிச்சு.
முடிஞ்சுது. கருவேப்பிலை அறுவடை.
கருவேப்பிலை அது புதா சின்ன குட்டி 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 குழந்தை.
சிவா ஓய் பெத்தினி
எங்கே போய் பத்தினி?
வெளியே.
கோயிலுக்கு போய்த்தினி. கோயிலுக்கு குடிய ஓகாமி அப்படிம்பாங்க கன்னடத்தில். நீ என்ன கன்னடம் பேசுகிற?
நான் தெரிஞ்ச கன்னடம் பேசணும், எனக்கு தெரிஞ்சாதானே பேச முடியும்.
தப்பு தப்பாக கன்னடம் பேசிகிட்டு இருக்கே.
தேவையில்லையே போ.
செடிங்கெல்லாம் வாடிட்டு இருக்குங்க, தண்ணி ஊற்றணும். இங்கே பாருங்க, ஒன்று ஒளிஞ்சிட்ருக்காங்க. நிறைய பூ பிஞ்சு.
அந்த அண்ணன் கடுப்பாங்க இருக்கா?
ஆ
கூப்பிட்டா கடுப்பாங்க.
ஏ
ஒளியா இருக்கா?
ஆ இரு வரேன்.
இங்க பாருங்க, கீழே
இரு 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 இரு, இந்தா.
இது பறிக்கிட்டா? பறிங்க.
சரி, நீ தான் பறிய ஆசையார பறிக்கிறேங்கிற. ரெண்டு காய், அது பிஞ்சு.
இன்னொன்னு
ரெண்டு காய் கடிச்சு சாப்பிடு. கடி.
கடிக்கிற இருங்க. காய்
காயாக தான் இருக்கும். அன்னைக்கு பழமாக இருந்துச்சா?
நான் நல்லா பழம் வந்துச்சு. நல்லா தான் இருக்குது, இதுவும் நல்லா தான் இருக்கு.
இனிப்பு ஸ்வீட்டு.
ஸ்வீட் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
ஆ, அவ்வளோதான் இன்றைக்கான அறுவடை.
Sweet lemon.
புதினா.
இல்லை.
ஸ்வீட் லெமன் எல்லாம் இல்லை. காட்டுங்க கொண்டா. இன்றைக்கி பாருங்கள், ஒரு கூடை நிறைய பூ, சாம்பாருக்கு காய். அன்றைக்கி இதே மாதிரி தான் அறுவடை பண்ணேன்.
நான் நாலு கத்திரிக்காய் நம்பர் குழம்பு வைக்கிறதுக்கு.
இன்றைக்கும் ஒரு கூடை நிறைய பூ, காய் எல்லாம் கிடச்சிருக்குங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.
Vinayagar Chaturthi.
நல்வாழ்த்துக்கள் சொல்லு பக்கி.
நல்வாழ்த்துக்கள்.
இன்னும் விநாயகர் சதுர்த்தின்னு உன் பாட்டில் போயிட்டே இருக்கிற.
நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் friends. Happy gardening, happy gardening. Bye friends. இருங்க, விநாயகர் எங்கே வச்சுருக்காங்கன்னு காட்டுறேன்.
என்ன தெரியுதா?
எஸ், தெரிகிறது. அங்கே பார்த்தீங்களா? அங்கே தான் வச்சுருக்காங்கோ. நான் எப்போ போக போகிறேன். பாய் பாய் பாய்.